Hi friends, welcome back to பட்டாளத்தான் மனைவி. இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, நம்ம ஏரியாவை சுற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஆர்மி ஏரியாவில் எங்கள் நாங்கள் இருக்கக்கூடிய பிளேஸ் எப்படி இருக்குன்னு சுற்றி காட்ட போகிறேன். இப்போ நான் வந்து லிஃப்ட்டில் போய்கிட்டு இருக்கிறேன். ஓகேவா? எட்டாவது ஃப்ளோர்லேருந்து இறங்கிட்டு இருக்கேன். கீழே வந்தோடனே என்ட்ரன்ஸ்லேருந்து எங்கள் ஏரியா ஃபுல்லாக காம்பவுண்டுக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கான வீடியோவில் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட கேட்டு. இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இது கூட தான் நான் யாராவது வந்தால் என்ட்ரி ஆகணும். அந்த பக்கம் போகிறது மெயின் ரோடு. நான் பேசுகிறது கேட்கான்னு தெரியல, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நம்ம பில்டிங். இதோ இதுதான் நம்ம பில்டிங். ஓகேவா? நம்ம என்ட்ரன்ஸ் ஆன உடனேயே ஆ இது நம்மளோட கேட்டு. இது என்ட்ரன்ஸ் ஆன உடனே இங்கே தான் இருக்குது. இப்போ வாங்க நம்ம உள்ளே போகலாம். எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு பில்டிங்கே நம்ம பில்டிங் தான், அதனால இப்படி தான் இருக்கும். மழை வர மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் கேமரா போட்டு இது பார்த்தீங்கன்னா ராயன் படம் போட்டிருக்காங்க. இங்கே தேட்டர் இருக்குது. ராயன் படம் வந்து போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறவங்க பார்த்துக்கலாம் அந்த மாதிரி. ஓகே, நம்ம பில்டிங்கையும் காட்டுறேன். இதுதான் நம்ம பில்டிங். எட்டாவது மாடி தான் நம்ம வீடு இருக்குது. ஓகேவா? இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறே முக்கால் இருக்கும் சாயங்காலம். ஆனால் நல்லா பளிச்சுன்னு இருக்கா. இங்கே இப்படி தான் இருட்டுறதுக்கு டைம் ஆகும். இப்போ வந்து நிறைய பேர் வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? நம்மளும் வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மார்னிங் வாக்கிங் வந்து போக முடியல, ஏன்னா மழை வந்துடுது. அதனால் ஈவினிங் ஈவினிங் மட்டும்தான் வாக்கிங் போகிறது. இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக இங்கே கொஞ்சோண்டி குட்டியாக கார்டன் வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா? இதுதான் கார்டன். வாங்க உள்ளே போகலாம். வாங்க போகலாம் வாங்க. இது நம்ம பில்டிங்கா. இங்கேருந்து எத்தனை பில்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். அப்புறம் தண்ணி பிடிக்கிற இடம் எல்லாமே காட்டுறேன். ஆப்போசிட் பில்டிங் உங்களுக்கு காட்டுறேன். ஆ இதுதான் பில்டிங். இதே மாதிரி தான் நம்மளோட பில்டிங்கும் இருக்கும். பசங்கெல்லாம் ஈவினிங் டைம்னால விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே ப்ளூ கலரில் வாட்டர் பாட்டில் இருக்குல்ல, இதோ வாட்டர் பாட்டில். இதில் தான் வந்து தண்ணி பிடிக்க வைக்கணும் நம்ம. இங்கே தான் வந்து தண்ணி பிடிக்க வச்சோம்னா நைட் வச்சோம் அப்படின்னா காலையில் தண்ணி வேண்டு வரும், பிடிச்சி வச்சுருவாங்க. இதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஆனால் என்னோட பசங்க இந்த விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க, ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டு. இங்கே தான் அவங்க வந்து இருடா நான் வரேன்னு சொல்லியிருந்தேன், விட்டுட்டு வந்துட்டாங்க. சுபி ஹாய். சுபி எங்க விளாண்டுட்டு இருக்கானா?
அங்கதான் இருக்கான். ம்.
வாங்க, எனக்கு கொஞ்சம் தூரம் வந்து ஹெல்ப் பண்ணு. சில இடத்தெல்லாம் பார்ப்போம், சில இடத்த நம்ம பார்ப்போம்.
என்னது? எதுக்கு? எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க?
இதான் நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இங்கே நிறைய இடத்த சுற்றி காட்ட போகிறேன். இப்போ வந்து என்ட்ரன்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம். பேக் கேமரா போட்டு காமிங்க.
பேக் கேமரா போடவா?
மேலே.
பாருங்க பாருங்க பாருங்க, இதான் பில்டிங். நாங்கள் இருக்க ஏரியா. விளையாடுறதுக்கு பார்க்குக்கு போகிறோம் இப்போ. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் குப்பை தொட்டி. இங்கே தான் வந்து குப்பை போடணும் ஆக்சுவலி.
ம்.
இது ஒரு குட்டி பார்க்கு. என்னம்மா இது என்ன பார்க்கில் ஆடுவோம் நம்ம?
அங்கே விளையாடுவாங்க. இது வந்து பேட்மிண்டன் நெட் இல்லை, நெட்டு போடணும்.
நெட்டு போடணும். இதில் பேட்மிட்டனு, அதோட குட்டியாக கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணுற இடம் இருக்குது.
அதுக்கு பேஸ்கெட் பால் பேஸ்கெட் பால்
இது பாருங்கள் பில்டிங்கு எல்லாமே சேம் தான்.
எல்லா இடத்துலையும் பில்டிங் தான் இருக்கும்.
பில்டிங் இருக்குமா? சேமாக இருக்கும். எத்தனை பில்டிங் இருக்கும் அப்படின்னு பார்க்குறவங்க கவுண்ட் பண்ணி கடைசியில் சொல்லுவாங்க. ஓகே, நம்ம பில்டிங் காட்டிட்டேனா?
நம்ம பில்டிங் சேர்த்து
நம்ம பில்டிங் தான் என்ட்ரன்ஸில் இருக்குல்ல.
இல்லை, நம்ம பில்டிங் சேர்த்து கவுண்ட் பண்ணுவாங்களா?
ஆ கவுண்ட் பண்ணுவாங்க, கவுண்ட் பண்ணுவாங்க, ஆரம்பிச்சிருப்பாங்க கவுண்ட் பண்ணவா. ஃப்ரெண்ட் ஆயிடுச்சா? இந்தா ஈவினிங் எல்லாரும் வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. ஈவினிங் மார்னிங் ரெண்டு டைமும் எங்களுக்கு இதான் வேலை.
எல்லாருமே தான் பண்ணுவாங்க.
எல்லாருமே இதான் பண்ணுவாங்க. அங்கங்கே அந்தந்த பில்டிங் நேராகவே வந்து தண்ணி கேனை வச்சுருவோம். அந்த தண்ணி பிடிச்சிக்கிடுவாங்க. இப்போ வந்து தண்ணி பிடிச்சது இருக்குது, அப்புறம் காலையில் பிடிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. என்னம்மா வாங்க நம்ம பார்க்கு கிட்ட போயிட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
ம்
நாங்கள் வந்து அதில் பால் கடை இருக்குங்க, அதையும் காட்டுறேன். தம்பி எப்போ ரெகுலராக விளையாடுற பிளேஸு, அப்புறமா குட்டியை எக்ஸசைஸ் பண்ணுற இடம். நல்லா லைட்லாம் போட்டாங்கடா, டக்குன்னு போட்டாங்க.
ஆ டக்குன்னு போட்டாங்க.
மணி ஏழு ஆகுதுல்ல,
ம் கரெக்டாக ஏழு மணிக்கு போட்டுருவாங்க.
ஏழு மணிக்கு போட்டாங்க. புதுசாக வந்தவங்க வந்து யார் அப்படின்னு யோசிக்காதீங்க, நம்ம சேனல் தான் பட்டாளத்தான் மனைவி. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெல்லியில் அடுத்தடுத்து ஒவ்வொரு பிளேஸாக நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய ஆலமரம் தானே இது. அரச மரம்னு நினைக்கிறேன்.
ஆலமரம் தானா? இல்லை,
ஆலமரம்னா விழுது இருக்கும்டா, இது அரச மரம். அரச மரம் இருக்குது. இதில் வந்து வெயில் டைம் நல்லா சூப்பராக இருக்கும்.
இது சாமி சாமி ஃபோட்டோலாம் அங்கே வச்சுருக்காங்க. அங்கே நிறைய
சாமி போட்டோ வந்து ஏதாவது சின்னதாக டேமேஜ் ஆகிட்டா கூட அந்த சாமி போட்டோவை வந்து மரத்தடியில் வச்சுருந்தாங்க. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ஈவினிங் டைமில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இங்கே தான் நாங்கள் எப்போவுமே வாக்கிங் போவோம்.
இது ரொம்ப ரெண்டு பார்க் இருக்குங்க.
இன்றைக்கி வந்து என் பையன் கம்பெனிக்கு வந்திருக்கிறான், நீங்களும் வந்திருக்கீங்க. இதை நெட் போட்டு வச்சுருக்காங்கன்னா விளையாடுறதுக்கா?
வாலிபால்
வாலிபால். இதே சேம் பில்டிங்ஸ் எல்லாம் same.
எல்லாம் சேம் தான்.
Hi Yash, hi hi Yash, இது ராஜா, இது ராஜா, ஹாய் போலோ, ஹாய் டாடா பாய் பாய். நம்ம டியூஷன் குட்டி அது. ஓகே, இதுகிட்ட தான் விளையாடுற இடம்.
எல்லா இடமும்
ஆமாம், சூப்பராகவே பந்தை பாரு எப்படி அடிக்கிறாங்க.
ம்
பார்த்துருப்பாங்க என்னதுக்கு நம்ம ஏரியா எப்படி இருக்குன்னு. இதாங்க நாங்கள் டெல்லியில் இருக்கிற ஏரியா. எங்கள் ஏரியா உள்ளே வராது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏரியா.
உள்ளதான் இருக்குங்க.
ஆ வெளியில் வேற டைப்பு, நம்ம இருக்குது இந்த டைப்பு.
இங்கே வெளியும் இருக்கு, அது வேற டைப்பு. மத் நம்ம மற்ற நாள் நம்ம வரது வெளியே இருக்குங்க.
ஆ பால் கடைங்க இருக்கு.
ஆ நேரம்.
நம்ம ஊர் மாதிரியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க வரேன் அந்த பாட்டிலாம்.
ஆ
நம்ம ஊரில் சாயங்காலம் ஆனால் எப்படி உட்காந்து பேசுவாங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அதை மாதிரி அவங்களோட அம்மா மாமியார் எல்லாம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கேன்.
ம் ம்
அதனால் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க.
நல்லா இருக்குல்ல?
ம்.
இதாங்க பால் கடை. இங்கே பால், ப்ரெட்டு, சின்ன சின்ன டேரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கிக்கலாம்.
எல்லாம் கிடைக்கும். ம், மேகி பாக்கெட் எல்லாம் கிடைக்கும்.
மேகி பாக்கெட் இருக்கா?
ஆமாம்,
மேகி பாக்கெட் எல்லாம் இருக்குது.
ஆனால் எல்லாம் கிடைக்கும். கிராசரி ஸ்டோர் குட்டியா.
ஆஹா, இந்தா இந்த ஒரே ஒரு இந்த ஏரியாவுக்கு இந்த ஒரே ஒரு பால் கடை தான். என்னம்மா இந்தா இந்த வாழை மரம் இங்கே தான் வந்துங்க நம்ம ஏதாவது இப்போ லாஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி கூட இங்கே தான் இலை அறுத்தோம்.
ஆமாம், இன்னொன்று எங்கே இருக்கு?
சூப்பராக அன்னைக்கு இங்கே உள்ளவங்க மோஸ்ட்லி வந்து இலை வந்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கடா. அதனால் நாங்கள் நமக்கு தான் சவுத்து யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் இந்த இலை எல்லாம்.
அதனால நம்ம எடுத்துட்டு போயிடலாம்.
இந்தா இதில் தான் வந்து டெய்லி சைக்கிள் மிதிப்பேன் அம்மா.
ம், பெயிண்ட் அடிச்சாங்க இப்போ.
இவ வெயிட் லாஸ் ஆமாம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வெயிட் லாஸ் பண்ணாதனால இப்போ வந்து சைக்கிள் மிதிக்க வரவே இல்லை. இங்கே பாருங்க, இதுதான் எக்ஸசைஸ் ஏரியா. இந்த பார்க்கை சுற்றியே நம்ம வந்து வாக்கிங் போனால் போதுங்க.
எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆமாம்
ஒரு நாளைக்கு இங்கே வந்தால் மட்டும் போதும். நம்ம இடம் வீட்டுக்கு ஒரு வாக்கிங்.
ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த என் கூட கம்பெனிக்கு சுபிதா வந்துட்டு இருக்கிறான். இது என்னோட பெரிய பையன், சிக்ஸ்த் கிளாஸ் படிக்கிறான்.
ம், நான்
விளையாண்டுட்டு இருந்தான். எனக்கு கம்பெனிக்கு வாடா ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னேன், வந்துட்டான். வாங்க இதில் நம்ம இது பண்ணி காட்டலாம். சைக்கிள் எல்லாம் சைக்கிள் மிதி நான் ஒன்று எடுக்கிறேன்.
நான் வீடு எது?
டேய் சண்டை போடுறான் பாரு. ஏய் சொட்டு இங்க ஏய் இது டேய் சண்டை போட சொல்லு, போ சண்டை போடான்னு சொல்லுடா.
मतलब तुम क्या कर क्या हुआ? हाँ, पहले मुझे उल्टी बोला है।
ठीक है,
ठीक मत लड़ो तुम।
छोड़ दो छोड़ दो छोटू जा।
साइकिल
हाँ तुम्हारा साइकिल लेके जाओ उधर, तुम उधर जाओ, तुम उधर जाओ, जाओ उधर।
ले जाओ।
பாருங்க, வந்த இடத்துல ஒரு பஞ்சாயத்து ஆயிப்போச்சு. எப்படி அடிக்கிறாங்க பாருங்க.
குட்டி பசங்க இவன் அஞ்சா அஞ்சு வயசு தான், அஞ்சு வயசு தான் இருக்கும் பாருங்க.
குட்டி பசங்களே வெறித்தனமா இருக்காங்க. அஞ்சு வயசு ஆகுதா?
நீங்க
போறானா இல்லையா? இன்னம்மா போகல?
இந்த வண்டி வச்சு ஏத்த
போயிடுவான் போயிடுவான், வா நம்ம போவோம். எல்லாமே துரு துரு பசங்க தான். மிதிமா அதில் மிதிமா, கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி காட்டு எனக்கு. நான் எப்படி வர முடியும்? நான் அம்மா எனக்கு எடுத்துட்டு இருக்கேன்ல. ஆமாங்க, இதுதான் நம்ம ஏரியா. இங்கே தான் நாங்கள் வாக்கிங் வருவோம். எப்படி இருக்குது எங்கள் ஏரியான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களும் வாங்க, நான் இருக்கு.
Okay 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 friends, எல்லோரும் பார்க்குறாங்க. இருந்தாலும் இன்றைக்கி ஒரு ஹாப்பி, நம்ம ஏரியா சுற்றி கட்டாச்சு, அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஏரியா பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோஸாக போடுறோம். மழை வர மாதிரி இருக்குது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து புதுசாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்போர்ட்டிவாக இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட தான் டெய்லி நான் பேசுவேன் சப்போர்ட்டிவாக.
எப்போவுமே உங்களோட ஆதரவு வந்து இந்த பட்டாளத்தான் மனைவிக்கு தேவை. ஓகே, வாங்க.